அன்பு பொறுமை உள்ளது, நன்மை செய்யும், பொறாமைப்படாது, தற்புகழ்ச்சி கொள்ளாது, இறுமாப்பு அடையாது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம். இந்த கனவு காணுதல், கனவு என்பது நம்முடைய இந்திய கலாச்சாரத்துல ரொம்ப மிக மிக முக்கியமான ஒன்று இல்லையா? ஒருவர் யாராவது மரிச்சுட்டா உடனே அந்த பிரேயர் மீட்டிங் முடியறதுக்குள்ளே வரவங்களாம் கேட்பாங்க, கனவுல வந்தாங்களா, என்ன சொன்னாங்க? அப்ப இந்த கனவு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் பகல் கனவு பலிக்காது, அதிகாலையில கனவு காண்பது நிச்சயமே பலிக்கும். இந்த மாதிரி நம்பிக்கையெல்லாம் நம்ம நாட்டுல இருக்கு, நம்ம கலாச்சாரத்துல இருக்குது, நாமும் அதை நம்புறோம் இல்லைங்களா? அப்ப இந்த கனவு என்பது நம்மோடு இணைந்திருக்கின்ற ஒன்று. அப்ப நம்ம தூங்கினாலும் நம்முடைய ஆழ் மனசு ஏதோ ஒன்று நினைத்து கொண்டே இருக்கும். ஒரு முறை கனவு வந்துட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை, அதே கனவு மீண்டும் மீண்டும் வருதுன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்ப இன்னைக்கு ஒரு கனவு காண்றேன், திருப்பி நாளைக்கு அதே கனவு ரிப்பீட்டேஷன் வருதுன்னா எப்படி? இன்றைக்கு தூய டான் பாஸ்கோ அவர்களுடைய திருநாள். இந்த டான் பாஸ்கோக்கு பத்தின ஒன்பது வயசுல இருக்கும்போது பதினைந்து முறை ஒரே கனவு ரிப்பீட்டேஷனா வந்துனே இருக்கும். ஒரே மாதிரியான கனவு பதினஞ்சு முறை வருது டான் பாஸ்கோக்கு. அது என்ன கனவு அப்படின்னா, அதான் சின்ன சின்ன பிள்ளைங்க அவர் வீட்டுக்கு எதிர்க்க தீய வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளை நிறைய பேசுறாங்க. அடங்காம அவர்கள் ரொம்ப அதிகமாய் சேட்டைகளை செய்கிறவர்களாய், கீழ்ப்படியாமல் ஒரு மாதிரி அநாகரிகமாய் அவர்கள் இருக்கிறாங்க. அப்ப டான் பாஸ்கோ கோவம் வருது, அவங்களெல்லாம் அடிக்கிறாரு, திட்டுற மாதிரி வருது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல இன்னொரு கனவு, அதே கனவு தொடருது. என்னன்னா, ஒரு கொடிய விலங்குகள் அப்படியே வந்து நிக்குது. அப்போ அந்த கொடிய விலங்குகளாம் ஒரு வெள்ளை அங்கி தரித்தவர் வந்து நிக்கிறாரு. அந்த விலங்குகளாம் தன்னுடைய சுபாவத்தை மாற்றி அவர்கிட்ட போய் நிக்கிற மாதிரி. இந்த மாணவர், இந்த சின்ன சின்ன மாணவர்கள் இருந்தாலே தீய வார்த்தைகள் பேசினாங்க, அவரும் அந்த வெள்ளை அங்கி தரித்தவர்கிட்ட போய் அவங்க சந்தோஷமா மாறுற மாதிரி, அவங்க தங்களுடைய நிலையிலிருந்து மாற்றம் பெறுகிற மாதிரி கனவு கண்டார். இதே கனவை தினந்தோறும் கண்டார், பதினைந்து முறை வருது. அப்ப அவரு அவங்க அம்மா கிட்ட போய் சொல்றாரு, எனக்கு இதே மாதிரி கனவு வந்துட்டே இருக்கு, இந்த மாதிரி தீய மன்னித்து பிள்ளைங்க என் கனவுல வராங்க, திடீர்னு மாறுறாங்க, கொடிய விலங்கு வருது, திடீர்னு யாரோ ஒருத்தர் அங்கி போட்டு வந்து நிக்கிறாங்க, அவங்க கிட்ட வந்தோடனே மாறுறாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொன்னா, நீ பெரியவன் ஆன உடனே நீ வந்து ஒரு சிறந்த ஒரு போதகராக வருவ, ஆயராக வருவ அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. ஒன்பது வயசுல இதை சொன்னாங்க. அப்ப அதை ஒன்பது வயதுல அவங்க அம்மா சொன்னது அப்படியே மனதில் நிறுத்தி அதற்காக தன்னை ஆயத்தப்படுத்துகிறார். அப்ப கடவுளுடைய பணிக்காக தன்னை ஆயத்தப்படுத்துகின்றார். அப்போ அவர் என்ன நினைக்கிறார்னா, இந்த தான் காட்டுகின்ற அன்பினாலே எப்படிப்பட்ட கொடிய மனம் உள்ளவர்களும் மனம் மாறுவாங்க பொறாமை குணம் இருக்காது. உண்மையான அன்பிற்கு பொறாமை இருக்காது, இறுமாப்பு இருக்காது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று நம்ம அதை பார்க்கிறோம் இல்லையா? அப்படி என்றால் இந்த இருமாப்பும் பொறாமையும் இல்லாத இந்த அன்பை நம்ம எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். ஏதோ நல்லவங்களே நம்ம நேசிக்கிறதுல எந்த பயனும் இல்லை. இந்த மாதிரி தீய எண்ணம் உள்ளவங்களையும் தீமையான வழிகளிலே செல்லுகிறவரையும் முரட்டாட்டம் உள்ளவர்களிடத்தில் நம்ம உண்மையான அன்பை நம்ம செலுத்தும் போது அவர்களும் மாறுவதற்கான வாய்ப்பு வரும் அப்படின்றத கனவின் வழியாக டான் பாஸ்கோ உணர்ந்து கொள்கின்றார். அதை ஒன்பது வயசுல இருந்து அதற்கான ஆயத்தங்களை செய்கிறார். ஒரு கட்டத்திலே அவர் இன்றைக்கு அநேக துறவரங்கள், துறவு மண் மடங்கள் இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபை இருப்பதற்கு காரணம் டான் பாஸ்கோ தான். அவருடைய பெயரிலே தான் இருக்கிறது. ஒரு நல்ல துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு கடவுளுடைய பணிகளை செய்தவர். இன்னைக்கு அநேக மாணவர்களை இந்த துறவு மண் மடம் உருவாக்கி கொண்டே இருக்கிறது. அப்படி என்றால் பகைவர்களையும் நேசிக்கின்ற ஒரு அன்பு, அவை பகைவர்களையும் மனமாற்றுகிற ஒரு அன்பு, தீமை செய்கிறவர்களை நன்மைக்கு நேராய் திருப்புவதற்கான ஒரு சிறந்த அன்பை அந்த கிறிஸ்துவின் வழியிலே டான் பாஸ்கோ அன்னைக்கு பின்பற்றினார். அநேகரை நல்வழிப்படுத்தினார். நாமும் இந்த அன்பை பகிர்ந்தளிப்போம். தீமை செய்கிறவர்களுக்கு அல்லது பாவத்தில் இருக்கிறவர்கள், குற்றம் புரிகிறவர்களுக்கு நாம் அன்பை தாராளமாய் பகிர்ந்து கொடுப்போம். கிறிஸ்துவின் அன்பை நாம் சொல்லும் பொழுது உண்மையாக அவர்கள் மனமாற்றம் பெறுவார்கள். ஆகவே இந்த நம்பிக்கை நமக்குள்ளாய் வேண்டும். இந்த நம்பிக்கையோடு, இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எல்லோரும் மனமாற்றம் பெறுவதை நீர் விரும்புகிறீர். டான் பாஸ்கோவுடைய வாழ்வுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கின்றோம். நாங்களும் அன்பை ஆண்டவர் எல்லோருக்கும் பகிர கர்த்தர் கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.